இந்த எஸ்எஸ்கே என்ன பண்ணாலையும் வந்து திருந்தவே மாட்டான்ல, என் பிள்ளைகிட்டே வந்து வம்பு இழுக்கிறானா, அவனை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவி வந்து கிளம்புறாங்க. முதல்ல நிறுத்துங்க, உங்கள் பண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே வந்து கொடியே கொடி பறந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பயங்கரமாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடி சொல்கிற, உனக்கு என்னடி தெரியும் என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பைரவி வந்து பயங்கரமாக வந்து கேட்டுட்ருக்காங்க. கேட்டு அந்த இடத்துல வந்து ஆமாம் நீங்கள் எல்லாருமே வந்து அவங்க கூட்டணி தானே, எஸ்எஸ்கே கூட்டணி தானே, சும்மாவா இருந்தீங்க, எஸ்எஸ்கேவை பிடிச்சிக்கிட்டு வந்து அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எஸ்எஸ்கே எஸ்எஸ்கேன்னு தொங்கிட்டு இருந்தீங்களே, அப்போ வந்து என்ன பண்ண வச்சான் பார்த்தீங்களா உங்கள் பையனுக்கே ஆப்பு. இப்போ என் கௌதம் மட்டும் வரல, வெளியே வரல, உங்களை வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, நீங்களும் வந்து இந்த இதுக்கு வந்து சதி வேலைக்கு வந்து உடந்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் போலீஸ்கிட்ட வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் உங்கள் மேலே கேஸ் போடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, என் புருஷனை வந்து எல்லாருமே சேர்ந்து கூ கூட்டணியாக சேர்ந்து இப்படி வந்து ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து பயங்கரமாக வந்து கலங்க வைக்கிறாங்க. ஓகே, கலங்க வச்சாலே வந்து நம்ம பைரவி வந்து சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏய் நிறுத்திரி, உன்னை என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு, கௌதம் கிட்ட வந்து நான் எப்படி பழகியிருக்கேன், எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ வந்து என்ன இப்போ வந்து புதுசாக வந்து ஒட்டு உறவாடுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பைரவி வந்து பயங்கரமாக வந்து கிழிச்சி தள்ளுறாங்க. என்ன தான் கிழிச்சி தள்ளினாலே வந்து அந்த கூட்டணி கூட சேர்ந்தவங்க தானே நீங்கள், உங்களெல்லாம் வந்து நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கேக்கு வந்து ஃபோன் அடித்து நம்ம பைரவி வந்து பயங்கரமாக வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏன்டா புறம்போக்கு நாயே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனவே பிடிச்சி வந்து நீ வந்து ஜெயிலில் போடுவியா, உனக்கு என்ன கொழுப்பேறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து கிளி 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 கிளின்னு கிழிக்கிறாங்க. நம்ம பைரவி வந்து என்ன தான் கிழிச்சாலே அங்கே வந்து பருப்பு வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நீ வந்து பைரவி கொஞ்சம் நிறுத்துறியா, நீ என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாமல் நீ வந்து பயங்கரமாக வந்து கதை விட்டுட்ருக்க. அவன் வந்து கௌதம் வந்து என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு வந்து உனக்கு எல்லாமே வந்து தெரியும். அவன் வந்து யார், என்னுடைய எதிரி, என்னுடைய பிஸ்னஸ் எதிரி, அவனை வந்து நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவி கிட்ட வந்து எஸ்எஸ்கே வந்து கதை விட்டுட்டு இருக்காரு. சரி ஓகே, அப்படி கதை விட்டாலுமே வந்து என்ன நடக்க போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்ன இருந்தாலே வந்து கௌதம் வந்து வெளியே விட மாட்டாங்க. நான் வந்து அவனை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, அவனை வந்து நடு ரோட்டுக்கு வந்து நிறுத்த போகிறேன். அப்பா அம்மா தெரியாத பையன் அவனே வந்து என்கிட்ட வந்து சீனை போடுறானா, அவனை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து பயங்கரமாக வந்து கௌத பைரவிக்கிட்டே வந்து நல்லா வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டுருக்காரு. சரி ஓகே, ஓ அவ்வளோ திமிராயிடுச்சு அவனுக்கு, இதுக்கப்புறம் வந்து நான் சும்மா இருப்பேன்னு மட்டும் நினச்சிடாத எஸ்எஸ்கே, உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. எந்த லிமிட்டாக இருந்தாலே வந்து இந்த லிமிட்டுக்கே லிமிட் கொடுக்குற கிராஸ் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து சொல்லி சொல்கிறாரு. ஓகே, நீ என்ன தான் பண்ணாலே வந்து தலை கில்ல நின்று தண்ணி குடித்தாலுமே வந்து ஒன்றும் பருப்பு வேகாது என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து நினச்சிக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேறு ஒரு மூவ் வந்து பண்ணுறாங்க. அது என்ன மூவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.